பாசத்திற்கும் அன்புக்குரிய இனிய நண்பர்களே, இறைவன் பெயரால் உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். முந்தைய ஆண்டுகளை விட இந்த ஆண்டு மிக இனிமையான ஆண்டாக, சிறப்பான ஆண்டாக அமைய உங்களை வாழ்த்துகிறோம், உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். இன்று மனித குலம் விரும்புவது சமாதானம், அமைதி, அன்பு, ஒற்றுமை, மன்னிப்பு. இந்த பண்புகள் நம்மிடத்தில் செழித்தோங்கினால் இந்த ஆண்டு நமக்கு மகிழ்ச்சியான ஆண்டாகத்தான் அமையும். ஒருவர் மற்றவரை அன்பு செய்வோம், விட்டு கொடுப்போம், பிறர் நலன் அக்கறை கொள்வோம், பிறருக்காக வாழ்வோம், பிறரை ஏற்றுக்கொள்வோம். இந்த பண்புகளை நாம் நமது வாழ்வில் கடைபிடித்தால் இந்த ஆண்டு மற்ற ஆண்டுகளை விட மிக சிறப்பாக அமையும். இந்த ஆண்டு நல்ல முறையில் மாற வேண்டும் என்று விரும்புகிற நாம் ஆண்டு அல்ல, நாம் மாற வேண்டும். நம்முடைய சிந்தனை மாற வேண்டும், நம் நடவடிக்கை மாற வேண்டும், செயல்கள் மாற வேண்டும். அவ்வாறு மாறினால் இறை ஆசி நிறைந்த ஆண்டாக அமையும். அவ்வாறு அமைய உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இறையாசிர் நன்றி.
அது இந்த வருஷம் நிறைய பேரிடர்களை சந்தித்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கோம். மறு ஆண்டு ப்ரேயர் எப்படி பண்ண?
இந்த ஆண்டு போன முந்தைய ஆண்டுகளுடைய ஏராளமான பேரிடர்கள், அதே சமயம் போர், மக்கள் அமைதி இழந்திருக்கிறார்கள். எனவே குறிப்பாக மனிதன் ஒரு மற்றவனை ஏற்று அமைதியுடன் அன்போடு வாழ வேண்டும் என்று சிறப்பாக இந்த பிரார்த்தனை நாங்கள் ஜெபிக்கின்றோம். நிச்சயமாக கடவுள் நமக்கு அமைதியும் அருளையும் கொடுப்பார் என்பது எங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
ஓகே.